Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்குறது Kashmiri sarees. So Kashmiri cotton saree collections. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூபா இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க இந்த டிக் காஷ்மீரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சாண்டலில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பார்ப்போம் நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக. நல்லா டார்க் ஷேட் ஆஃப் ஒரு ஒரு பீட்ரூட் கலர் வித் உங்களுக்கு சாண்டில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கொச்ச கொச்சன் டிசைன் வருது பாருங்கள். நல்லா உங்களுக்கு சக்கரா டிசைன் கொடுத்துருக்காங்க. So Kashmiri collections, Kashmiri cotton இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நாலு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான டார்க் ஷேட் ஆஃப் ஒரு dark brown with sandal combination பார்க்குறோம். அடுத்து சாண்டில் வித் ப்ளூ இருக்குது, சாண்டில் வித் உங்களுக்கு க்ரீன் இருக்குது. So sandal with beetroot colour. So எல்லாம் நிறையா கலர்ஸ் உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது.
வாங்கலாம் வாங்க.
ஸோ ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது க்ரீன் வித் சாண்டில் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். மைல்டாக உங்களுக்கு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து அது ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ டிரான்ஸ்பரன்சி செக்கிங், சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லைங்க. சூப்பராக இருக்குது சாரீ.
கலர் வரும் டிசைன் மாறி தொள்ளாயிரம் வரைக்கும் வரும். தொள்ளாயிரத்தி
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
என்ன சரிக்கா? இது காட்டன் தான். ம்
ஸோ அடுத்து பார்க்குறது ஒரு beetroot colour with sandal combination.
லெனன் காட்டன்.
So இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ பார்டர் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாங்க. சின்ன பார்டராக சூப்பராக நல்லா ஷைனிங்காக இருக்குது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது, சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ நாலுன்னு ஒரு நாலு நச்சுன்னு நாலு சாரீ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ ஃபைனல் சாரீ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி green combination, green with sandal combination இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது.
ஸோ இன்றைக்கி பார்த்த அந்த நாலு கலெக்ஷன்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். நம்ம அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க சேனல், கலக்கல் கலெக்ஷன் சேனல் ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.